மாடு ஏறுதுப்பா, மாடு ஏறு, கொம்பு பிடிக்காத, கொம்பு பிடிக்காத, ஒரு ஆள் பிடிக்காத, ரெண்டு பேரும் பிடிக்காத, ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும். அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா.
நிக்காத, கிளம்புங்கிற சும்மா என்ன
ஒரு ஆளு சூப்பர் சூப்பர், ஒரு ஆளு ஒரு ஆளு மாடு மாடு சூப்பரா சூப்பர் மாடு சூப்பர் மாடு ஏறி போடுறா ஏறா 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 ஏறா. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. ராம்கோ வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி தொட்டு நிற்கிறது, மாடு தொட்டு நிற்கிறது. ஒரு ஆளு ஒரு ஆளு சூப்பர்ரா சூப்பர் மாடுறா சூப்பர் மாடுறா. ஒரு ஆளு ஏய் ஐ தமிழரு தமிழரு வீரன் வெற்றி பெற்றான். வருஷப்பா ரொம்ப பிடிச்சி வராடா ஏறு. மாடு வெற்றி பெற்றது விட்டு மாடு வெற்றி பெற்றது வாங்க. மாடு வெற்றி பெற்றது ராம்கோ வழங்கும் ஒரு ஃபேனு.
அடுத்த மாடு எஸ்ஆர்எஸ்.
அடுத்த மாடு சூப்பரா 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 சூப்பரா. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ரெண்டு சுத்து. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. டேபிள் ஃபேன் ஒண்ணு ராம்கோ வழங்கும் ஒரு டேபிள் ஃபேனு. அடுத்த மாடு அடுத்த மாடு. இந்த மாட்டுக்கு இல்ல, இந்த மாட்டுக்கு இல்ல, இந்த மாட்டுக்கு இல்ல. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர். ஏ மாடு வெற்றி பெற்றது, ஏ மாடு வெற்றி பெற்றது. விட்டு தம்பி ஆட்ட மாடை விட்டு கண்ணை விட்டது. அது
அந்த கலெக்ஷன் மேல மாடுல புடிச்சு வெளியே போயிருங்க, மாடு தூங்காதீங்க.
மாடு வெற்றி பெற்றது.
காவல்துறை உத்தரவு, தயவு செஞ்சு கலெக்ஷன் மேல மாட்டை புடிச்சு போயிருங்க. அடுத்த மாடு ஏஎன்ஆர் குரு பாய்ஸ் ஜே குரு மாட்டை முடிச்சா பத்தாயிரம் ரூபாய்.
இது என்ன பொருள்? சிங்கப்பூர் கடையான மாடு மாட்டுலாடு மாட்டுலாடு மாட்டுலாடு
வீரர்களுக்கு கீழே போடுங்க, வீரர்களுக்கு போடுங்க, கொஞ்சம் வீரர்களுக்கு குளுக்கோஸ் வைங்கப்பா.
மாடு
அங்க போய் பிடிக்காத, மாடு வெற்றி பெறுதுப்பா. அங்க போய் பிடிக்காத, மாடு வெற்றி பெறுது.
மாடு வெட்டி பெற்றது அறிவிச்சாச்சு.
அடுத்த மாடு வேப்பிலைப்பட்டி பேக்கரி பிரகாசின் கதிர்ப்பா. வேப்பிலைப்பட்டி
மாடு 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 வெட்டி பெற்றுச்சு, மாடு வெட்டி பெற்றுச்சு. அறிவிடா மாட்டுக்கு கொடுத்துரு பரிசு. இந்த பாரு, என் கையில வெள்ளி காசு இருக்குது, குடுத்துருந்தா இந்த வெள்ளி காசு மாட்டுக்காரர் கொடுத்துரும்.
கொம்ப பிடிக்கூடாது, கொம்ப பிடிக்கூடாது, கொம்ப பிடி. மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேரு சூப்பர்ரா சூப்பர்ரா. மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பொருள் ராசமூர்த்தி வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், மாதண்ண வழங்க ஒரு குண்டா போடுறா சேகர். அடுத்த மாடு.
இந்த மாடு போட்டது மாட்டுக்கு மூணு பரிசு. மாடு எடுத்தாச்சு, மாடு எடுத்து
ஏய் மாட்டுக்கார, ஏய் மாட்டுக்கார வராத, ஏய் ஆறா மாட்டுக்கார பறிச்சு கொடுக்காத, ஏய் பறிச்சு கொடுக்காதீங்க.
மாடு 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 எடுத்தாச்சு. மாடு மாடு சூப்பரா சூப்பரா.
மாடை புடிச்சிட்டு வந்துட்டு பின்னாடியே வாழை புடிச்சிட்டு போறதுக்குடா மாடு கொண்டாடுவாரா. அடுத்த மாடு மாடு பின்னாடி இப்ப ஏறிக்கோ, ஏறா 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 ஏறா. ஐ ஐ ஐ அட்டா பா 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 பா. அடுத்த மாடு போடுறா போடுறா போடுறா. ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு. மாடு சூப்பரா, ஆடு சூப்பரு. இதுக்கு ஒரு குண்டா, அதுக்கு ஒரு குண்டா போட்டு, சின்ன குண்டா ரெண்டு ரெண்டு போட்டு, ஒரு தலைவணி கூட அந்த பையனுக்கு தலைவர் படிக்கிட்டோம். தம்பி சிவாஜி மாடு பையன் ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு. சூப்பர் மாடுறா.
மாடு போயிடுச்சு. டான்பாஸ் வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். டான்பாஸ் வழங்க ஒரு ஆளு ஒரு ஆளு சூப்பரா. ஐ ஐ ஒரு வெள்ளிக்காசு. செந்தில்குமார் வழங்க ஒரு வெள்ளிக்காசு. செந்தில்குமார் கடையாணி வழங்க ஒரு வெள்ளிக்காசு. இளங்கான வழங்க ஒரு பட்டு சேலை. போடுறா போடுறா. சூப்பரா மாடு போயிடுச்சு. அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு.
தன்மான தலைவர் டாக்டர் தளபதி தளபதி இந்த மாடு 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 மாட்டுலாலு மாட்டுலாலு மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
வீரன் வெற்றி பெற்றார்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
வருஷம் வீரன் வெற்றி பெற்றார் வருஷம்.
நாமக்கல் மாவட்டம் எழுபத்தி ஏழு
ஒரு ஆளு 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 சூப்பர்.
மாட்டுலாலு மாட்டுலாலு ஒரு ஆளு மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
அண்ணன் ஏறி இறங்குடா ஏறி இறங்குடா. சூப்பரா சூப்பரா மாடு போயிடுச்சு.
பட்டுப்புடவை ஒரு ஆள் பிடிச்சு ஒரு ஆள் மட்டும் முடிக்கணும், ஒரு ஆள் மட்டும். சூப்பர் அழகுடா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றுப்பா. சூப்பர் மாடுப்பா. ஆஹா சூப்பர் மாடியா, அருமையான மாடு மாடு. ஒரு ஆள் முடிச்சா முடிச்சு பாரு, ஒரு ஆள் மட்டும் முடிச்சு பாரு, ஒரு ஆள் மட்டும் வாய்ப்பு. ஆஹா மாடு வெற்றி பெறுதுப்பா, சூப்பர் மாடு.
கொண்டு வா. ஏய் கொண்டு போய். ஐ ஐ ஐ ஐ தம்பி ஆயிரம் ஆயிரம் ஆயிரம். ஏறி இறங்குனா ஆயிரம். ஏறி இறங்குனா இளவன் ஆயிரம். ஏறி இறங்குனா இளவன் ஆயிரம். ரெண்டு குண்டம் ஜேசிபி வழங்க ஒரு டைனிங் டேபிள். அண்ணன் வழங்க ஆயிரம் ரூபாய். இளங்கோண்ண ஏ ஒரு பவுனி சில்வர் பவுனி ஒரு சில்வர் பவுனி ஒரு தலைவனை இந்த இந்த மாட்டுக்கு ஒரு தலைவனை ஒரு சில்வர் பவுனி.
அண்ணாதர
ஏ மாடத்தாச்சு
மாடு மாடு ரெண்டு மாடு ரெண்டு ரெண்டு மாடு ரெண்டு மாடு. ஒரே முடி ஒரே முடி. இளங்கோட வழங்கும் சிறப்பு ஐநூறு. ராம்கோ சிறப்பு ஏழு ஐநூறு.
முடிச்சு போடு.
ஒரே முடி, ஒரே மட்டும் முடிக்கணும். ஆஹா அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றுப்பா. மாட்டுக்கு ஒரு பரிசு வாங்கினேன். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றுப்பா, மாடு வெற்றி பெற்றது.
கேமரா இருக்கு.
புடிச்சு பாரு, ஒரு ஆள் மட்டும் முடிக்கணும், ரெண்டு பேரும் முடிக்காத, ஒரு ஆள் மட்டும் முடிக்கணும். மாடு வெற்றி பெற்றுப்பா, அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் முடிக்கணும், ஒரு ஆள் மட்டும் முடிக்கணும். ஆஹா சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றுப்பா.
மாட்டுக்கார பரிசு வாங்கிறோம். மாட்டுக்கார
ஆஹா சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றுப்பா. ஃபேன் மட்டும்தான். எஸ்சி சக்கரவர்த்தி டிஎம்கே வழங்கும் ஒரு ஃபேன், ஒரு ஆள் மட்டும் முடிக்கணும். விட்டுருங்கிற மாடு சூப்பர், வீரர் சூப்பர் தான். ஒரு முடி எக்ஸ்ட்ரா முடிக்கணும். வீரருக்கு வாழ்த்துக்கள், வீரர் வெற்றி பெற்ற வாழ்த்துக்கள், பிரைஸ் வாங்கிக்க. ஆஹா super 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 super. வராங்க வராங்க. இளங்கால வழங்கும் இளங்கால வழங்கும் டான் பாஸ் தங்க காசு, டான் பாஸ் வழங்கும் தங்க காசு. அருமையான மாடு, சூப்பர் மாடு, பலமா இருக்கும். ஜோரா கைதுறாப்ப ஜோர போடுறா. High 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 high.
அழகுடா அழகுடா, ஐயா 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 ஐயா, அட்டா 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 அட்டா. மாடு மாடு மாட்டாளி மாட்டாளி மாடு மாடு வீரர் வெற்றி பெற்றார். அழகுடா அழகுடா, ஐயா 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 ஐயா, செல்லுக்கு செல்லுக்கு செல்லு. ஜேசிபி இளவரசு முத்து ஒரு பவுனு ஒரு பவுனு அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒன்பது எழுபதாயிரம் ரூபாய் ஆயிருச்சு. தொட்டு பாரு, சைன் பண்ணா எழுபத்தி மூணாயிரம் போட்டுக்க. அப்படியே பத்து நிமிஷம் ஒரு கட்டு கட்டினா ஒரு பவுன் செயின். தொட்டு பாரு தொட்டு பாரு, புடிச்சு பாரு. போட்டியா போட்டியா? வரப்போற மாட்டுக்கு தான் சொல்றேன்.
மாட்டுக்காரர் வந்து மாட்டை பிடிப்பா.
ஏய் ஏய் சுரேஷ், போட்டோ எடுக்கிறியா?
மாட்டுக்காரர் மாட்டை வந்து பிடியா.
ஆ போட்டோ வீடியோ கேமரா எடுத்துக்க. ஒரு பவுன் செயின் பொன்னாரிமட்டி ஜேசிபி இளவரசர் முத்து மாடு ஒரு பவுன் செயின்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஏய் கண்ணே, ஏய் கண்ணா, கவர் போடுறாங்க. இப்ப எல்லாம் குடிக்க என்னன்னு போ. ஏய் இந்த மாதிரி கவர் போடுறாங்க, எல்லாம் குடிக்க மாட்டை அவுத்து விடு போ.
குமார் சில்கோஸ் குமார் சில்கோஸ் வழங்க ஆயிரத்தி இருநூறு ரூபாயில ஒரு பட்டு படம் மாடு விட்டுச்சு.
மாட்டை உள்ள போ. மாட்டை உள்ள போ.
மாடு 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 ரிட்டர்ன் மாடு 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 அழகுடா அழகுடா மாடு முயற்சி.
கேரளா.
குகேந்திரன் நல்லவன் குகேந்திரன் ஜீவநெறி வழங்கும்
ஆனால் அது
குகேந்திரன் ஜீவநெறி வழங்கும் ஒரு சில்வர் ஸ்பூனு.
அது அது ட்ரோன் நான் போனால் தான் ட்ரோன் இருபத்தஞ்சு தான்.
மாடு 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 மாடு
ஒரு ஆள் முடியா, ஒரு ஆள் முடியா.
மாடு வெட்டி பெற்றுச்சு, மாடு வெட்டி பெற்றது. நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன். மூணு பேர் பிடிச்சா அறிவிக்க முடியாது. மாடு வெட்டி பெற்றுச்சு.
ஒரு ஆளு, ஒரு ஆளு.
மாடு
கீழப்பட்டி செல்லுகிற மாடு, கீழப்பட்டி செல்லுகிற மாடு, என்னுடைய மாடு ஏறி பாரு, ஒரு பிரச்சனை இல்லை. ஏது என்னுடைய மாடு? சார் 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 ஐயா கீழப்பட்டி செல்லுகிற மாடு ஐநூறு ரூபாய் மேற்பந்தியா இளவன் வணங்கும். ஜேசிபி சோற கைத்தட்டு போகலாம். சந்தோஷம். ஒரு ஒரு ஃபேனு போடுறா போடுறா சூப்பர்ரா சூப்பரா. ஐநூறு ரூபா ஐநூறு ரூபா மேற்பந்தி ஐநூறு ரூபா மேற்பந்தி ஐநூறு, சிறப்பு பரிசு ஐநூறு, சேட்டு ஐநூறு, ஐநூறு.
அருமையான மாடு, அருமையான மாடு. இந்த மாட்டை பிடிச்சு பாருங்க.
ராம்கோ வணக்கம், ராம்கோ வணக்கம். ஒரு ஃபேனு. ஏ மாடு ஏறு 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 ஏறா மாட்டோடு போடுறா.
ஆ சரி வா.
போட்டுல போட்டுல
செம்மல மாடுனா சுத்து.
அருமையா பிடிச்சாங்க, அருமையா பிடிச்சாங்க.
ஜல்லிக்கட்டு விழாக்குழு சார்பாக ஒரு ஃபேனு. அருமை அருமை மாடு அருமை. ஏ ரெண்டு பேத்துக்கு ரெண்டு பிரைஸ் கொடு. ரெண்டு பேத்துக்கு இல்ல நிலா வருதியா? நீங்க போடுறா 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 போடுறா. ஐநூறு ரூபா மேற்பந்தியா, ஐநூறு ரூபா மேற்பந்தி டேபிள் போடுறா மாட்டேன். மாடு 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 மாடு. அருமை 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 சூப்பர். மாடு ஜெயிச்சிருச்சு. அடுத்த அடுத்த மாடு அடுத்த மாடு போயிட்டு இருந்தா விழா போயிடும். ஒரு ஆளு ஒரு ஆளு சூப்பரா சூப்பர் கட்டுறா சூப்பர் கட்டுறா சூப்பர் கட்டுறா. மாடு வெற்றி பெற்றதா? மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடுறா.
கிளாஸ் ரூம் சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஏய் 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 மாடு சூப்பரா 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 பரா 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 பரா. ஒரு போனு ஒரு போனு ஒரு போனு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு போனு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு போனு ஒரு ஒரு சால்வை, ஒரு சால்வை, ஒரு போனு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஐநூறு ரூபா பணம், ஐநூறு ரூபா பணம், ஐநூறு ரூபா பணம், ஐநூறு ரூபா பணம். ஆ ஏண்டா ரமேஷ், மாடு மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. போனி விழாக்களோட ஒரு போனி, ஒரு ஐநூறு ரூபா பணம், ஐநூறு ரூபா பணம், ஒரு குக்கரு, சின்ன சூப்பர் மார்க்கெட் ஒரு குக்கரு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு, அடுத்த மாடு. நாடக பாமக இளைஞர் கூடாது, கொண்டு பிடிக்கூடாது. ஆ ஆ ஏறு ஏறு, ஒரு ஆளு ஒரு ஆளு, ஒரு சுத்து ஒரு சுத்து ஒரு சுத்து. வீரன் வெற்றி பெற்றான், வந்துருங்க. வீரன் வெற்றி பெற்றான், அவனுக்கு ஒரு போடு போடு.
போட மாட்டேன் போட மாட்டேன். அருமை அருமை. மாடு சூப்பர், மாடு சூப்பர், மாடு வெற்றி பெற்றது. அடுத்த அடுத்து மாடுமா ஓடு. அட அட super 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 super. அருமை அருமை. அரு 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 சூப்பரா. ரொக்க பரிசு அண்ணா கொடுத்து ரொக்க பரிசு கொடுத்துருமா.
மாடு டச்சு மாடு மாடு சூப்பரா சூப்பரா அழகுடா அழகுடா மாடு மாட்டால ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு. வீரர் வெற்றி பெற்றார். வெள்ளி காசு போனி வாங்கி, வெள்ளி காசு போனி வாங்கி. இந்தா வெள்ளி காசு. ஏ தம்பி ஏத்துக்கறா, இந்தா வெள்ளி காசு.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் சீனியம்பட்டி சிங்கம் இளைஞர்கள் மாடுபிடி.
ஹை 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 அடடடடடடடா அடா சக்க சூப்பரா சூப்பரா சூப்பரா. அழகுடா அழகுடா.
மாடு.
அடே அடே.
ஏ ரமேஷ், ஏ ரமே, மாடு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு, நல்ல கட்டு, ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு. கொஞ்சம் தூரம் பொறியாளர்கள் வெற்றி பெற்றான். மாடுபிடி வீரன் வெற்றி.